மார்கழி 15ஆம் நாள் தன்வந்திரி அவதாரம்.
திருப்பாற்கடலில் தோன்றியவராம் தீர்க்க ஆயுளை கொடுப்பவராம். திருப்பாற்கடலில் தோன்றியவராம் தீர்க்க ஆயுளை கொடுப்பவராம். திருமாலின் அவதாரமாம் மருத்துவத்தில் மகா தெய்வமாம். திருமாலின் அவதாரமாம் மருத்துவத்தில் மகா தெய்வமாம்.
ஆயுர்வேதம் என்பது ஆயுள் தருவது. உணவு முறையும் உடற்பயிற்சியும் உள்ளது. உணவு முறையும் உடற்பயிற்சியும் உள்ளது.
அமிர்த கலசம் தாங்கி வந்த அப்சா என்னும் மகானாவார். அமிர்த கலசம் தாங்கி வந்த அப்சா என்னும் மகானாவார்.
மகாவிஷ்ணு வாக்குப்படி மறுபிறவி எடுத்து வந்த தன்வந்திரி அவதாரமாவார்.
மகாவிஷ்ணு வாக்குப்படி மறுபிறவி எடுத்து வந்த மகாவிஷ்ணு வாக்குப்படி மறுபிறவி எடுத்து வந்த தன்வந்திரி அவதாரமாவார்.
ஆயுர்வேத அற்புதத்தை அனைத்து உயிர்க்கும் கொடுத்து வந்தார். ஆயுர்வேத அற்புதத்தை அனைத்து உயிர்க்கும் கொடுத்து வந்தார்.
சீடர்களோடு தன்வந்திரி கைலாசநாதரை பார்க்க சென்றார். சீடர்களோடு தன்வந்திரி கைலாசநாதரை பார்க்க சென்றார். தட்ச நாகம் தடுத்தது, சீடர்கள் மீது நஞ்சை தெளித்தது. தட்ச நாகம் தடுத்தது, சீடர்கள் மீது நஞ்சை தெளித்தது.
தட்சன் நாகம் தடுத்தது, சீடர்கள் மீது நஞ்சை தெளித்தது. தட்சன் நாகம் தடுத்தது, சீடர்கள் மீது நஞ்சை தெளித்தது. தட்சனை தாக்கிட சீடர்கள் சென்றதை வாசுகி நாகம் கண்டது. தட்சனை தாக்கிட சீடர்கள் சென்றதை வாசுகி நாகம் தடுத்தது. கொடிய விஷத்தை கொட்டி தீர்த்தது. கொடிய விஷத்தை கொட்டி தீர்த்தது. சீடர்கள் மீது விஷத்தை கொட்டி தீர்த்தது.
மயக்கமுற்றனர் உடலின் இயக்கம் தடைபட்டன சீடருக்கு. மயக்கமுற்றனர் உடலின் இயக்கம் தடைபட்டன சீடருக்கு. தன்வந்திரி வந்தார் விஷமுறிவு தந்தார் வாசுகியும் மானச தேவியும். தன்வந்திரி வந்தார் விஷமுறிவு தந்தார் வாசுகியும் மானச தேவியும். பணிந்து வணங்கி நின்றனர். தன்வந்திரி நாதனை பணிந்து வணங்கி நின்றனர்.
கைலாசநாதனை அனைவரும் பார்க்க சென்றனர். தன்வந்திரி நாதா நமோ நமோ, தர வேண்டும் நோயற்ற வாழ்வு நமோ நமோ.
கைலாசநாதனை அனைவரும் பார்க்க சென்றனர். கைலாசநாதனை அனைவரும் பார்க்க சென்றனர். தன்வந்திரி நாதா நமோ நம, தர வேண்டும் நோயற்ற வாழ்வு நமோ நமோ. தன்வந்திரி நாதா நமோ நமோ, தர வேண்டும் நோயற்ற வாழ்வு நமோ நமோ.